அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற காணொளி யாருக்கானது அப்படின்னா, என்கிட்ட சில பெற்றோர்கள் வந்து தன்னோட குழந்தைய வந்து அரசு பள்ளியில் சேர்க்குறதா இல்லை அரசு உதவி பெறும் பள்ளியில் சேர்க்குறதா அப்படின்ற தன்னோட கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான காணொளி தான் இது. இப்போ நம்ம அவங்க என்கிட்ட சொன்னது என்னென்னா, அவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு அரசு பள்ளி இருக்குது, கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியும் இருக்குது. அது ரெண்டில் வந்து எதில் தன்னோட குழந்தைய சேர்க்குறது அப்படின்றது தான் அவங்களோட சந்தேகமாக இருந்துச்சு. அந்த பெற்றோர் மாதிரி உங்களுக்கும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த காணொளி கொஞ்சம் சிறு தெளிவு கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன். முதலாவதாக காலை சிற்றுண்டி. காலை சிற்றுண்டி திட்டம் வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் உண்டு, அரசு பள்ளிகள்லையும் உண்டு. அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இலவச பள்ளி சீருடை, இலவச பாட புத்தகம், இது எல்லாமே வந்து எய்டட் ஸ்கூல்ஸ்க்கும் உண்டு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்க்கும் உண்டு. சத்துணவு திட்டம் அதே போல் ரெண்டு பள்ளிகளுக்குமே உண்டு. இப்போ நம்ம நான்காவதாக பார்க்க போனோம் அப்படின்னா, அந்த 7.5% ரிசர்வேஷன், 7.5% ரிசர்வேஷன் நீட்டுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வந்து தொழிற்கல்விக்கெலாம் கொடுக்குறோம்ல, அது வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் அளிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் நான் பார்க்க போனால் நான் அவங்களுக்கு என்ன சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்துலேயும் இருக்குது அப்படின்றதுனாலையும் இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்றதுனாலையும் உங்களுக்கு அரசு பள்ளியில் சீட் இருந்தால் நீங்கள் முதல்ல அரசு பள்ளியவே ப்ரிஃபர் பண்ணுங்கள் அப்படின்றது தான் நான் அவங்களுக்கு சொன்ன அறிவுரை. இப்போ வந்து 7.5% கோட்டாக்கு நீங்கள் வந்து ஒன்றாப்புலேருந்தே சேர்க்க வேணுன்ற அவசியம் கிடையாது. சிக்ஸ்த்துக்கு அப்புறத்துல தான் சேர்க்கணும். ஆனால் அவங்க வந்து அந்த குழந்தைய வந்து ஒன்றாம் வகுப்பில் சேர்க்கிறத பற்றி என்கிட்ட கேட்டாங்க. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் நான் வந்து அரசு பள்ளி இருந்ததுனால அவங்களுக்கு நான் அரசு பள்ளி சஜஸ்ட் பண்ணேன். நான் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி வந்து இதில் உள்ள மெரிட்ஸ் எல்லாமே சொன்னேன் இந்த ரெண்டு பள்ளிகள்லையும். ஸோ இந்த 7.5% மட்டும்தான் வந்து இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அப்படின்றதையும் சொன்னேன். சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் முடிவை எடுத்துக்கோங்க அப்படின்றதையும் சொன்னேன். ஒருவேளை அவங்களே வந்து ஒரு ஆறாம் வகுப்பு மாணவிக்காக என்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக என்ன சொல்லியிருந்திருப்பேன், இல்லை நீங்கள் பக்கத்தில் இருக்க அரசு பள்ளியிலே போடுங்க அப்படின்றத தான் நான் வந்து முதல் கருத்தாகவே சொல்லியிருந்திருப்பேன். ஸோ நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படும் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.